மதுரையில் கடந்த 5 ஆண்டுகளில் 690 குழந்தை திருமணங்கள் நடைபெற்று உள்ளதாக RTIயில் தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மதுரையில் கடந்த 5 ஆண்டுகளில் 690 குழந்தை திருமணங்கள் நடைபெற்றிருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. RTI மூலம் சமூக ஆர்வலர் மோகன் என்பவர் எழுப்பிய கேள்விகளுக்கு மாவட்ட சமூக நலத்துறை பதில் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் தங்கதுரை இணைப்பில் இணைந்திருக்கிறார். தங்கதுரை, விவரங்கள்.
மதுரை மாவட்டத்தில் குழந்தை திருமணங்கள் தொடர்பாக சமூக ஆர்வலர் மோகன் என்பவர் இது குறித்த தகவலை கேட்டிருந்தார். இதில் பார்க்கும் பொழுது கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை, அதாவது 2024ஆம் ஆண்டு நவம்பர் வரையில் சுமார் 690க்கும் மேற்பட்ட குழந்தை திருமணங்கள் நடைபெறுவதாக புகார் என்பது சமூக நலத்துறைக்கு பெறப்பட்டிருக்கிறது. அதே போல 507 குழந்தை திருமணங்களும் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அது மட்டுமல்லாமல் 183 நபர்கள் மீது குழந்தை திருமணம் நடத்த முயற்சி செய்தவர்கள் மீது வழக்கு பதிவு என்பது செய்யப்பட்டிருப்பதாக அந்த RTIயில் தகவல் என்பது பெறப்பட்டிருக்கிறது. மேலும் கடந்த 2021ஆம் ஆண்டு மட்டும் அதிகபட்சமாக 183 குழந்தை திருமணங்கள் நடந்துள்ளதாக அந்த RTI மூலம் தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. குழந்தை திருமணங்கள் நடைபெறக்கூடாது என்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை அரசு நடைமுறைப்படுத்தி வந்தாலும் அதனையும் மீறி குறிப்பாக பார்க்கும்போது உசிலம்பட்டி, அதே போன்ற வாடிப்பட்டி உள்ளிட்ட கிராமப்புற பகுதிகளில் இந்த குழந்தை திருமணங்கள் அதிக அளவில் நடப்பதற்கான முயற்சி என்பது நடைபெற்று வருகிறது. அதனை தடுப்பதற்காக சமூக நலத்துறையும் அது மட்டுமல்லாது தன்னார்வலரும் இணைந்து பல்வேறு பணிகளை செய்து வந்தாலும் கூட இன்னமும் குழந்தை திருமணம் நடத்துவதற்கான முயற்சி என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதுதான் இந்த காட்டுகிறது. கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் 24ஆம் ஆண்டு வரை 690 குழந்தை திருமணம் தொடர்பான புகார் என்பது பெறப்பட்டிருக்கிறது என்பது அதிர்ச்சி தகவலாக கிடைத்திருக்கிறது. குழந்தை திருமணங்களை தடுப்பதற்கு சிறப்பான எண்களும் அளிக்கப்பட்டு அரசாங்கத்திலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. 1098 என்ற எண்ணுக்கு யாரேனும் குழந்தை திருமணம் நடத்துவதற்கு முயற்சி செய்தால் சம்பந்தப்பட்ட குழந்தைகள் நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த எண்ணுக்கு அழைக்கும் பொழுது தேவையான உதவிகளை அவர்கள் வழங்குவார்கள் என்பது தகவலாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தங்கதுரை.